சிவாய நம. ஆதித்யாஜ ச சோமாஜ மங்களாஜ புதாஜ ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவ கிரகங்களை வணங்குகிறேன். 27 நட்சத்திரங்களையும் அதிதேவதை பிரதிதேவதைகளையும் எல்லா உலகங்களுக்கும் அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனையும் என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் நான் எப்பொழுதுமே சொல்வதுண்டு, செவ்வாய்க்கெல்லாம் பயிற்சி உண்டா அப்படின்னு நிறைய அன்பர்கள் அது ஒரு அலட்சியமாக பார்க்குறது உண்டு. கஷ்டப்படுறவங்களுக்கு தான் அதனுடைய அருமை என்னன்னு தெரியும். அப்போ செவ்வாய் தேவையில்லை, புதன் தேவையில்லை, வெறும் வருட கிரகங்கள் மட்டும் போகிறோம்னா நவகிரகங்கள் இருக்காது, 4 கிரகம்தான் இருக்கும். அப்போ ஒவ்வொரு சின்ன சின்ன கிரகங்க அசைவுகள் கூட மனித வாழ்க்கையை மாற்றும். செவ்வாய் ஒருத்தவனுக்கு உச்சமாக இருந்து செவ்வாய் ஒரு ஆற்றலோடு இருந்ததுன்னா ரொம்ப தைரியசாலியாக இருப்பான். ஒரு பொண்ணுக்கு அதிகமாக பேசுது, வாயாடுதுன்னா அதுக்கு சனி செவ்வாய் சேர்க்கை இருக்குன்னு அர்த்தம். இல்லை ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு முடி ரொம்ப குறைவாக இருக்குன்னா செவ்வாய் லக்னத்தை பார்க்குறாருன்னு அர்த்தம். இல்லை முடி கொட்டுது, முடியே இல்லை வழுக்கையாக இருக்குன்னா அவன் லக்னத்திலே செவ்வாய் இருக்குன்னு அர்த்தம். இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். ஒருத்தர் ரொம்ப அதிகாரமாக தோரணையாக பேசுவார், கம்பீரமாக பார்க்குறது ரொம்ப நார்மலாக இருப்பார், வெட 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 வெடன்னு இருப்பார், ஒல்லியாக இருப்பார், குள்ளமாக இருப்பார். ஆனால் பேச்சு நிர்வாகம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புவார். அவங்களுக்கு செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதே போல தான் உயர் அதிகாரிகள் அதிகாரத்தில் போய் உட்கார்றது, அரசியல்வாதிகள் அரசியல் தலைவர்களை கூட ஆட்டி படைக்கக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா செவ்வாய்க்கு உண்டு. அதிகாரமிக்கவர்கள் செவ்வாயுடைய ஆட்சி பலம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? அதிகாரமிக்கவர்களாக இருப்பார்கள், உயர்ந்த அதிகாரத்துக்கு வருவாங்க. காவல்துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க. ஒருத்தவனுக்கு வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னாக்கா அவன் நீங்கள் போலீஸாக ஒர்க் பண்ணுறீங்களான்னு நம்ம கேட்கலாம். 10ல் செவ்வாயோ 10 செவ்வாய் பார்த்தாலோ இல்லை 10ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் நின்னாலோ வேற்று கிரகங்கள் நின்னாலோ அவன் ஏதேனும் ஒரு சின்ன பிசியை போலீஸாவது இருப்பான். அப்புறம் SI, inspector, DC, AC, IG, DG அதெல்லாம் போயிட்டே இருக்கும். அப்போ காவல்துறை அதிகாரிகள், அதே போல் அதிகாரமிக்க பதவிகள், அதே போல் அரசியல் தலைவர்கள், போஸ்டிங்கில் இருக்கக்கூடியவர்கள், அமைச்சர் பெருமக்கள், இது எல்லாத்துக்குமே செவ்வாயுடைய அனுகிரகம் வேண்டும். அதே போல் இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள். ஒருத்தர் ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் பில்டர்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய் தான் காரணம். ஒருத்தர் மினரல்ஸ் தொழில் பண்ணுறாங்க, அதுக்கும் செவ்வாய். கனிம வளங்கள், குவாரிகள், நிலபலங்கள். ஒரு ஊரில் பண்ணையார், அந்த ஊரே அவர் தாங்க, சொத்து பத்துலாம் நிறைய வச்சுருக்காரு, செவ்வாய் தான் காரணம். சார் இவர் ரொம்ப ஒரு சின்ன ஒரு டீ கடை வச்சுருந்தார் சார், அந்த இடத்துல ஒரு தள்ளு வண்டி வச்சுருந்தார், அங்கே ஆரம்பித்தார். இன்றைக்கி அங்கேயே ஒரு பெரிய கடை கட்டி ஜம்முன்னு ஆயிட்டார். அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். சார் ஒரு சென்ட் இடத்துல வாங்கி ஒரு சின்னதாக ஒரு உழவு பண்ணாங்க, சுற்றி இன்றைக்கி 40 ஏக்கர் வாங்கிட்டாருங்க, அந்த பூமி தான் காரணம், அதுதான் செவ்வாய். அப்போ இடங்கள், பூமிகள், அதே போல் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், சித்தப்பாவாக இருக்கலாம், பெரியப்பாவாக இருக்கலாம், அத்தைமார்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளை குறிக்கக்கூடியது அதுவும் செவ்வாய். அதோடு மட்டுமல்ல, வீரம், வேகம், பேசினே இருக்கும்போது பலார்னு அடிச்சிடுறது செவ்வாய் காரணம். இந்த வீட்டம்மா பார்த்தீங்கன்னாக்கா பேசிட்டே இருக்கும்போது டம்மு டிம்முன்னு பாத்திரம் பறக்கும், செவ்வாய் காரணம். ஆத்திரமாக கோபம் இவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க, செவ்வாய் காரணம். அதிகமான கோபம், கோபத்தை செயல்படுத்துதல் செவ்வாய். போராடிக்கிட்டே இருப்பான் ஒருத்தன், எதிர்த்து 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 பேசிக்கிட்டே இருப்பான், செவ்வாய் தான் காரணம். அதே போல் திருமண தடைகள் செவ்வாய் தான் காரணம். எங்கே போனாலும் செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம். அப்போது செவ்வாய்க்கு வந்து இவ்வளோ காரகத்துவம் இருக்கின்ற பொழுது குழந்தை பாக்கியம் மெயினான சப்ஜெக்ட் சொல்ல விட்டோன்னே, திருமண தடை செவ்வாய் தான் காரணம். செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை. என்னங்க சாமி எப்படி சொல்கிறீங்க? ஆமாம்ப்பா, மாங்கல்யமே அவர் தான். அதனால தான் மங்கல்யான்னு பேர் வச்சு அங்கே மேலே அமிச்சாங்க, மறந்துட்டீங்களா? அப்போ செவ்வாய் இல்லாமல் திருமணம் இல்லை, கல்யாணமே. நீங்கள் மாப்பிள்ளை இருக்கலாம், பொண்ணு இருக்கலாம், அதோடு மட்டும் இல்லாது வாத்தியம் இருக்கலாம், எது இருந்தாலும் என்ன இருக்கணும்? திருமாங்கல்யம் இருக்கணும், செவ்வாய். அதே போலத்தான் வீரம், வீரியம், குழந்தை பாக்கியம். இன்றைக்கி நிறைய தம்பதிகள் IF, IAS, IVF என்னென்னமோ பண்ணுறாங்க குழந்தை பாக்கியத்துக்கு. 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. கொடுத்துட்டு இந்த வாட்டி சக்ஸஸ் ஆகலை அப்படின்றாங்க. ஊசியை போட்டு அங்கேயே ஒரு 10-15 நாள் படுக்க வச்சிடுறாங்க. அசையாது, அப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, ஏந்திருக்காத, குனியாத நீறாங்க. அப்போது இதை எல்லாத்தையும் தாண்டி அங்கே வந்து வெற்றி பெறணும்னா என்ன வேணும் உங்களுக்கு? கிரகம் வேணும்.
ஒன்றும் தெரியாத இடத்துல போய் 4 லட்சம் 5 லட்சம் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு வந்துடுறீங்க. 2 அட்டம்ப்ட்டு, 3 அட்டம்ப்ட்டு, 4 அட்டம்ப்ட்டு செய்து கூட வெற்றி பெறாதவர்கள் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம இடத்துல வந்து ஜாதக பரிகாரங்கள் செய்து அதுக்கப்புறம் இயற்கையாக வின் பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அப்போ இது எல்லாத்துக்குமே வீரத்துக்கு காரணம் செவ்வாய். குரோத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அதுனா ஒரு ஆண் பெண் இணைவில் என்ன வேணும் உங்களுக்கு? அங்கே ஒரு சக்தி, அந்த முட்டையை உடச்சி உள்ளே போய் சேரணும், ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன வேணும்னா பவர் வேணும், எனர்ஜி. அதே போல் எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், பூமி சார்ந்த தொழில்கள், கனிம வளங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் ஹாஸ்பிட்டல்ஸ், ஃபார்மா, ஆப்ரேஷன்ஸு, எல்லாத்துக்கும் செவ்வாய் தாங்க காரணம். எல்லார் கையிலும் எல்லா ஆயுதமும் இருக்குது, அவ்வளோதான் விஷயம். அப்போது கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். எப்போது? ஆகஸ்ட் 26லேருந்து அக்டோபர் 19 வரையிலும் 45 நாட்கள் கடகத்தில் செவ்வாய். இந்த கடக செவ்வாயால் இப்போ நான் இவ்வளோ தூரம் சப்ஜெக்ட் சொல்கிறேன், தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கேன், ஹாஸ்பிட்டல் சொல்லியிருக்கேன், மருத்துவம் சொல்லியிருக்கிறேன், மினரல்ஸு கனிம வளங்கள் சொல்லியிருக்கிறேன், ரியல் எஸ்டேட் சொல்லியிருக்கிறேன், பில்டர்ஸ் சொல்லியிருக்கிறேன், வெளிநாட்டு தொழில் அமைப்புகள் சொல்லியிருக்கிறேன், உத்தியோகங்கள் சொல்லியிருக்கிறேன், காவல்துறை சொல்லியிருக்கேன், அரசியல் சொல்லியிருக்கிறேன், சினிமா துறை சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த அதே போல் குடும்ப உறவு முறைகள் சொல்லியிருக்கிறேன், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சொல்லியிருக்கிறேன், மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். மெயினாக இடதோஷங்கள் பற்றி பேசியிருக்கிறேன். உள்ளே நான் போனீங்கன்னா ஃபுல்லாக நிறைய பேச போகிறேன் நான். இப்போது ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு காரணமாக அமைவது அவன் தங்கியிருக்கக்கூடிய அமையக்கூடிய பூமி, இடம். அது குடிசை வீடாக இருந்தாலும் அவன் கோபுரத்துக்கு வந்துடுவான். எத்தனையோ பேர் உதாரணங்களுக்கு இருக்காங்க. பிறப்பில் குடிசை வீட்டில், ஓலை வீட்டில் பிறப்பாங்க. ஆனால் சாகும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாட மாளிகையில் இருப்பான் அவன். அது எல்லாமே பூமியை குறிக்கக்கூடியது, இடத்தை குறிக்கக்கூடியது. அதே போல் திருமணம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது, குழந்தை பாக்கியம் செவ்வாய் இல்லாமல் நடக்காது. இப்போ இத்தனை காரகத்துவம் உடைய, முக்கியத்துவம் உடைய அந்த செவ்வாய் உங்கள் ராசிக்கு என்ன பலனை தரப்போகிறார்? நல்லது செய்கிறாரா? நல்லது நடக்கணும்னா, அல்லது எனக்கு இது நடக்கணும் சாமி, அவர் செய்கிறாரு செய்யாமல் போகிறாரு, அது எனக்கு வேணாம், எனக்கு செய்ய சொல்லுங்கள், அப்படி வந்துடுவோம். சாமி அவர் கடகத்தில் இருக்கட்டும், மிதுனத்தில் இருக்கட்டும், அவர் என்ன வேணாலும் செஞ்சுட்டு போட்டோம், எனக்கு இந்த சப்ஜெக்ட் முடியணும், இதை அவர் செஞ்சு கொடுக்கணும், அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் பண்ணி விட்ருவோம். அந்த மாதிரி உங்களுடைய கேள்விகள் என்னவாக இருந்தாலும் உங்கள் ராசிக்கு இந்த செவ்வாய் எப்படி அமையப் போகுதுன்னு பார்க்கலாம் வாருங்கள்.
கடகராசி நேயர்களே, இந்த செவ்வாய் பெயர்ச்சி ரொம்ப உங்களுக்கு முக்கியமான பயிற்சியாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசியில தான் இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியை அடைகிறார். கடகத்தில் செவ்வாய், அதாவது கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும், அவ்வளோ ட்ரை ஆகிடுமா அப்படின்னு ஒரு ஜோதிட விளக்கம் உண்டு. ஆனால் கடகத்தில் செவ்வாய் நின்றால் கடல் தாண்டி பிரயாணம், அதாவது திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு, எங்கே வேணாலும் போயிரு, ஆனால் பொழைச்சிக்கோ, சம்பாதி, சும்மா இருக்காத அப்படிங்கிற தத்துவத்தை எடுத்து சொல்லக்கூடிய வகையிலே கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. குறிப்பாக பிரிந்த கணவன் மனைவிகள், ஒரு ஃபேமிலி இருக்குது, நல்லா ஃபேமிலி நல்லபடியாக போயிட்டுருக்கு, ஒரு பார்ட்னர்ஷிப்பு, ஒரு தொழில்னு வச்சுக்கோங்க, குடும்பமாக இருக்கட்டும், எங்கெல்லாம் இந்த பார்ட்னர்ஷிப் இருக்கோ, கணவன் மனைவிங்கிறது ஒரு பார்ட்னர்ஷிப். அதே போல் ஒரு ப்ராஜெக்ட் இருக்குன்னா அந்த ஒர்க்கருக்கும் அந்த மேனேஜருக்கு கூடிய ஒரு பார்ட்னர்ஷிப்பு. ஒரு தொழில் நிறுவனம் அங்கே இருக்க, அங்கேயும் ஒரு பார்ட்னர்ஷிப்ஸ் இருக்கும். எங்கெல்லாம் இந்த ஜாயிண்ட் வெஞ்சர் வருதோ, எந்த இடத்தெல்லாம் அங்கே பிரச்சனைகள் ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான கால நேரமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. நான் தான் சொன்னேனே, ஒரு கல்யாணமாகி 20 22 வருஷம் குடும்பம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த ஆணுக்கு ஒரு 52 53 வயசு இருக்கும், அந்த அம்மாவுக்கு ஒரு 50 வயசு இருக்குது. இப்போ போய் டைவர்ஸ் கேட்டு நிற்கும், நான் பசங்களை வச்சு நான் பார்த்துக்கிறேன், நீ வீட்டுக்கு வராதன்னு சொல்லும். இதை ஒரு உதாரணத்துக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வெளிநாடுகளில் உள்நாடுகளில் எங்கே வேணாலும் இது நடக்கலாம். நான் ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். கடகராசி பிரிவுகள் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு நல்லபடியாக இருந்த ஒரு காதலர்களாக இருக்கலாம், காதலுக்கு ஒரு படி மேலே போயிட்டு பழகக்கூடியவங்களாக இருக்கலாம், உயிருக்கு உயிராக பழகக்கூடியவங்களாக இருக்க, வேலை செய்கிற இடத்துல, வெளியில் உத்தியோகம் பண்ணக்கூடிய இடங்களில். அப்போது இந்த மாதிரியான உறவு முறைகளில் விரிசல்கள் ஏற்படுமேயானால் அல்லது மனக்கசப்புகள் ஏற்படுமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. அந்த மாதிரியான அந்த பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் மீண்டும் பிரிந்து போன உறவுகள் மீண்டும் சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பார்ட்னர்ஷிப்பு திரும்பவும் இணைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லபடியாக ஒற்றுமையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் எனதருமை கடகராசி நேயர்களே, அற்புதமான ஏன்னா தொழில் ஸ்தானம், நீங்கள் கடக ராசியானாலும் கடக லக்னமானாலும் உங்களுக்கு 10ஆம் பாவ அதிபதி.
5 10 கூடையவன் அவன் பாவி. என்ன பாவி? சுபமான பாவி, அசுபமான பாவி கிடையாது. 8 கூடையவன் கிடையாது, 7 கூடையவன் கிடையாது. 5 10 கூடையவன் பாவியானாலும் சுபத்துவம் அடைகின்றான். அப்போ கடக ராசி நேயர்களே, பூர்வ புண்ணியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு கால நேரமாக இந்த செவ்வாய் மாற்றம் அமைகிறது. ஜென்ம ஜென்மாந்திரத்திலே நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெண்களாக இருந்தாலும் அரசியல் குடும்பமாக இருந்தாலும் அரசியல்வாதிகளாக இருந்தாலும் ஆன்மீக மடாதிபதிகளாக இருந்தாலும், ஏன்னா சமீபமாக கூட நம்ம இப்போ பேர் சொல்லக்கூடாது, பொது இடங்களில் அற்புதமான தங்கமான மனிதர் ஒரு ஆதீன கர்த்தா, அவங்களுக்கே கூட ஒரு சில சோதனைகள். எப்பயுமே பழுத்த மரம் கல்லடிப்பட தான் செய்யும். உண்மையான அங்கே கூட வேலை செய்கிற ஆட்கள் சரி கிடையாது, அவங்களுக்கும் ஒரு சில சிரமங்கள் இருந்தது. அப்போது இந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் அப்புறம் நம்மகிட்ட வர போயிட்டு அது நம்ம ஒரு சில பரிகாரங்கள் சொல்ல அந்த கால சூழ்நிலைகள் மாறி யாருன்னு அதை கண்டுபிடிச்சி ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி ரொம்ப நிம்மதியாக இருக்காங்க. அப்போ நீங்கள் அரசியல் குடும்பமாக இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அப்படி இல்லை என்று சொன்னால் மீடியா துறையில் சின்ன திரையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாகவோ இருக்கலாம், தொழில் நிறுவனங்களை வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், கம்பெனிஸு தொழில் செய்யக்கூடியவங்களாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், தோட்டம் தோப்பு துறவு காடுகள் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், பண்ணைகள், கால்நடை பண்ணைகள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு, கனிம வளங்கள், நான் மெயினாக சொன்ன அந்த எலக்ட்ரிக்கல்ஸு, எலக்ட்ரானிக்ஸு. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கடக ராசினியர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், அபரிமிதமான வருமானங்கள் இருக்கும், பல வகையிலும் உங்களுக்கு பணங்காசுகள் வந்து சேரும், கவலை வேண்டாம் கடகராசி நேயர்களே. தொழில் சிறப்பாக இருக்கும், வருமானம் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும். நிறைய கடகராசி என்பவர்கள் கடல் கடந்து வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வராத பணங்காசுகள் வந்து சேரும். ரொம்ப நாள் ஆகுது பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, நல்லவன் நினச்சி கொடுத்துட்டீங்க, உதவின்னு நினச்சி ஹெல்ப் பண்ணிட்டீங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கடகராசி நேயர்களே.
அதே போலத்தான் திருமண யோகங்கள், முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம். பொண்ணுக்கு 40 வயசாகுது, 42 வயசாகுது, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சாமி. அல்லது பொண்ணுக்கு ஒரு 30 வயசாகுது, ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்ல மாப்பிள்ளை இருக்காங்க, நல்ல மாப்பிள்ளை இருக்காங்க. அப்போ உங்கள் பொண்ணு ஜாதகத்தில் ஏன் இந்த 30 வயசாகுது, 40 வயசாகுது, 38 வயசாகுது, ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணலை? அதை தான் நம்ம பார்க்கணும். அப்போ தடைகள் விலகக்கூடிய ஒரு பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி அமைகிறது. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். நான் சொன்னேன், செவ்வாய்க்கு வீரம் அதிகம், வீரம் முக்கியம், வீரியம் முக்கியம். வீரம் வீரியம் இல்லாத தாம்பத்தியம் விளையாட்டுக்கு சமம். ஒரு கேம் அது, அவ்வளோதான். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு படுத்துக்க வேண்டியது. அப்படியெல்லாம் குழந்தை பாக்கியம் அது ஒரு தாம்பத்தியம், அது ஒரு உன்னதமான செயல். எதிர்காலத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் உருவாக்கக்கூடியது. அதுக்கு செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் முக்கியம். அது வீரம், அந்த சக்தி, பவர் ரொம்ப முக்கியம். அப்போ குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு கடகராசி நேயர்களே. இதை போலத்தான் நிறைய சப்ஜெக்ட்ஸ். இந்த செவ்வாயால் உங்களுக்கு என்ன நடக்கணும்? சொத்து பிரச்சனையா, இட பிரச்சனையா, உங்களுக்கு என்ன நடக்கணும்? வம்பு வழக்கா, எதிரிகள் தொந்தரவா, ஆரோக்கியமா, நீங்கள் எதை ஜெயிக்கணும்ன்ற சொல்லுங்கள். உங்கள் கேள்விகளை கேளுங்க. அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி.